அப்ப நம்ம நினைச்சதெல்லாம் உலகத்துல நடக்குமா? நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், நான் நினைச்சது நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் விரக்தி தன்மை வருகிறது. நம்ம சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் பழகணும். அது உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்பங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பழக்கத்தோட தான் இருந்துகிட்டு இருக்கணும். ரொம்ப விலகி போறது, அப்படியே வெறுமனை ஆகிறது, ரொம்ப டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அர்த்தம் வச்சு பொருள் வச்சு கோபத்துல அப்படி விலகி போறது, இதெல்லாம் நம்ம பண்புகளுக்கு உரியது கிடையாது. இப்படி நம்ம பண்புகளை வளர்க்க ஆரம்பிச்சோம்னா எதிர்மறையான எண்ணம் வந்து நமக்கு உருவாகிட்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, நீங்க கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள். கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்கன்னா என்ன அர்த்தம்? நெகட்டிவாவே சிந்திக்காதீங்க. இப்படி இருக்குமோ, இதுக்காக தான் இவன் இப்படி சொல்லியிருப்பானோ, ஏன் இன்னைக்கு இவன் சிரிக்கல, ஏன் இன்னைக்கு வந்து ஆள் ஒரு மாதிரி ஓடிட்டான், அப்படி ஒரு ஆள் மீது எவ்வளவு எண்ணங்களை நம்ம வைக்கிறோம், அந்த எண்ணங்களை எப்படி நம்முடைய உள்ளத்துல வந்து சேர்த்து வச்சிருக்கிறோம். அவன் என்ன பார்க்கல, பேசல, நானும் பேச மாட்டேன், நெகட்டிவ் எண்ணங்கள் வரக்கூடாதுங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள். கெட்ட எண்ணம் கொள்வதுதான் பொய்யை பேச வைக்கும். துருவி துருவி நீங்கள் ஆய்வு செய்யாதீர்கள். அவங்களுடைய குடும்ப பின்னணி, அவங்களுடைய சூழல், அவங்களுடைய நல்லது கெட்டது, அப்படி துருவி துருவி ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது. அப்ப பிறர் மீது நீங்க பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் கொள்ளக்கூடிய நேரத்திலே நம்ம எப்படி இருப்போம்? நம்ம உள்ளத்துல மற்றவர்களை பற்றி எதிர்மறையான எண்ணங்களை சேர்க்க சேர்க்க தான் நமக்கு நிறைய சங்கடம் வருது. நம்ம பிறரை பற்றி நிறைய நல்ல எண்ணம் கொள்றோம். சரி, இப்படி இருக்காது, நல்லாதான் இருக்கும், நல்லதை நினைப்போமே அப்படின்னு அந்த நல்லது மாதிரியே நீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க. நீங்க உலகத்துல அவ்வளவு நிம்மதியா இருக்கலாம், மிக நிம்மதியா பயணிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இஸ்லாம் நமக்கு இந்த தத்துவங்களை கற்றுத் தருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை நம்முடைய உள்ளத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணம் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா, ஏதாவது ஒரு நெருக்கடி துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்திலே தொடர்ச்சியாக ஏற்பட்டு அது ஒரு தொகுப்பாக மாறி நமக்கு ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும். அதுதான் எதிர்மறை எண்ணம் என்று சொல்வார்கள். இப்போ உதாரணத்துக்கு அதை சொல்றதாக இருந்தால், எதிர்மறை எண்ணத்தினுடைய அந்த விளைவு என்பது கவலை கொள்வது, கோபம் கொள்வது, விரக்தியாக இருப்பது, குற்ற உணர்வோடு இருப்பது, சங்கடம் தரக்கூடிய நிலையை அடைவது, எரிச்சலாகிறது, பொறாமை, பயம், இதெல்லாம் எதிர்மறை எண்ணத்தினுடைய ஒரு பண்பாக இருக்கிறது. இந்த பண்புகளே இல்லாம மனுஷனால வாழ முடியுமான்னு கேட்டால் வாழ முடியாது. இந்த பண்புகள் கொண்டுதான் மனிதன். மனுஷன்னா பயம் இருக்கும், எரிச்சல் இருக்கும், கோபம் இருக்கும், அதே மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருக்கும், இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனால் அது வந்து குறைந்த அளவுல வந்துட்டு போற மாதிரி இருக்கணும். அது அதிகமாகி அது நெகட்டிவான எண்ணங்களை அதிகமாக உருவாக்கி நமக்கு ஒரு விரக்தியான மனநிலை வாழ்க்கை என்பது வரக்கூடாது. ஒரு மூமினுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்?
பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்களோடு தான் நம்ம பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப எதிர்மறை எண்ணத்தினால் என்னென்ன விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு கேட்டால் சில உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து ஒருவர் நல்லா படிக்கிறார், நல்ல படித்து விட்டு நல்ல திறமையாக படிக்கிறார். படிச்சுட்டு போய் தரவாக திறமையா அறிவுபூர்வமா படிச்சு அவர் ஒரு கம்பெனியில போய் வேலைக்கு போகிறார். போகக்கூடிய நேரத்துல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உனக்கு இந்த வேலை இல்லப்பா அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். அப்போ எதிர்மறை எண்ணம் உருவாகும். ஒரு மனுஷங்கிற அடிப்படையில நம்ம இவ்வளவு படிச்சவன் இவ்வளவு விழுந்து விழுந்து நமக்கு தகுதி இல்லையா, அப்ப இனிமே நமக்கு வாழையே தகுதி கிடையாது, வாழ்வதற்கான தகுதியே நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான நினைப்புகள் அதிகமாக வரும். இப்போ சமீபத்தில் ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக இந்த நீட் என்று சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் டாக்டருக்கு படிப்பதற்காக ஒரு பெண் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எழுதுகிறார்கள். எழுதிவிட்டு அவங்க தோத்துடுறாங்க, உடனே தற்கொலை பண்ணிடுறாங்க. இதை நம்முடைய பார்வையில பாருங்க, ஏன் வந்து ஒரு நீட்டு எழுதி அதுல தோல்வியை சந்தித்தால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு தற்கொலையை போய் அடையணுமா? அப்படியான ஒரு நிலையை நம்ம அடையணுமா? அவன் அந்த அளவுக்கு தகுதியா இருக்கிறாங்கல்ல, அந்த எக்ஸாமை எழுதுவதற்கே ஒரு தகுதி வேணும்ல. தோக்குறோம் ஜெயிக்கிறோங்கிறது ரெண்டாவது, அந்த எக்ஸாம் ஹாலில் போய் எழுதுவதற்கே ஒரு தகுதி இருக்கணும். அதுக்கு படிச்சிருப்பாங்க, நிறைய உழைச்சிருப்பாங்க, நிறைய அறிவு இருக்கும், நிறைய ஆங்கில கல்வியை படிச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்தவர்கள் இந்த எக்ஸாம்ல தோத்துட்டேன்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிடறாங்க, தற்கொலை செய்து விடுகிறார்கள். அப்ப இந்த தோல்விக்கு அந்த தற்கொலைக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு விளங்குகிறதா? எதிர்மறையான எண்ணம். அந்த எண்ணம் வந்து அல்லது அழுத்தம் அதிகமாகிறது. இனிமே இந்த உலகத்துல வாழ்ந்து எண்ணத்திற்கு நம்ம செத்துற வேண்டியதான். தற்கொலை செய்யக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் எதிர்மறை எண்ணத்தை அதிகமாக வளர்த்து கொண்டவங்க தான். கடுமையான முறையில எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி உருவாக்கி எனக்கு தானே இப்படி ஏற்படுகிறது,